Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம சக்தி வாய்ந்த இரண்டு கடுகு பரிகாரங்கள் பார்க்க போகிறோம். பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க, எதிரிகளை ஓட ஓட விரட்ட ஒரு ஸ்பூன் கடுகு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கடுகு அப்படின்றது நம்ம வந்து முன்னோர்கள் இதை வந்து பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த பிரிந்தவர்களை மீண்டும் சேர்ப்பதற்கும் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவதற்கும் நமது முன்னோர்கள் இதை பயன்படுத்தி நல்ல பலன்களை வந்து அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார்கள். அந்த பரிகாரங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பிரிந்த கணவன் மனைவி மட்டும் கிடையாது, பிரிந்த உறவுகள், நண்பர்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பதற்கு நீங்கள் வந்து இதை செய்யலாம். அதே போல் கடும் எதிரிகள் உங்களை விட்டு கடும் தொல்லைகள் உங்களுக்கு கொடுக்கின்றார்கள், அவர்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகணும் அப்படின்னா இதை கண்டிப்பாக செய்யுங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல விதமாக நடக்கும். இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த kadugu pariharam நமது ஆன்மீக பெரியோர்கள் சித்தர்கள் வந்து அருளியது. அவர் அதனால் இதை வந்து நீங்கள் லேசாக நினைக்காதீங்க. இருநூறு மடங்கு பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடியது. சும்மா ஒரு ஸ்பூன் கடுகு இருந்தாலே போதும். நீங்கள் பிரிந்த கணவன் மனைவி பல வருடமாக ஒரு சாதாரண பிரச்சனைக்கு கூட சிலர் வந்து பிரிந்திருப்பார்கள். அல்லது அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு அவங்க வந்து அம்மா வீட்டுக்கு போயிடுறது, அல்லது வேறு இடத்துல தங்குறது, இந்த மாதிரியான பிரிவுகள் வந்து கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி நடந்தால் இதை வந்து நீங்கள் செய்யுங்க. அதே போல் நீங்கள் உறவுகளுக்குள் எந்த பிரச்சனை இருந்தாலும் பிரிவு இருந்தாலும் இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். பல வருடங்கள் பிரிந்திருக்கக்கூடிய உறவுகளை கூட ஒன்று சேர் சேர்க்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்தது தான் இந்த கடுகு. இந்த கடுகை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு உள்ளங்கையில் ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து உங்கள் நெஞ்சுக்கு நேராக நீங்கள் வந்து வைத்து கொள்ள வேண்டும். யாரை வந்து நீங்கள் வந்து பிரிஞ்சிருக்கிறீங்களோ அவங்க பேரை வந்து ஒரு ஒன்பது முறை சொல்லுங்கள். இவங்க வந்து என் என்கிட்ட வந்து சேர்ந்துடணும், அவங்களோட நான் வந்து மீண்டும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒன்று சேர வேண்டும், எங்களுக்குள் இனிமேல் பிரிவே வரக்கூடாது அப்படின்னு நன்றாக வேண்டிக் கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் அனைத்தையும் வேண்டிக் கொண்டு இந்த கடுகை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு இது கங்கு சாம்பிராணிலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கங்கில் நீங்கள் போட்டு எரிச்சிடணும். அல்லது ஒரு கொட்டாச்சியில் தீ மூட்டி நீங்கள் வந்து இந்த கடுகை போட்டு எரித்து விட வேண்டும். அடுப்பு கறி இருந்தால் அதில் வந்து நீங்கள் வந்து செஞ்சிடலாம். அந்த அந்த கடுகு வந்து படப்படன்னு வெடித்து சிதறணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பிரிந்தவர்கள் வந்து உங்களை தேடி வருவார்கள். இது வந்து ஒரு விஷயம். இதை வந்து நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை சிறப்பான நாட்களில் இதை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். உடனே உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் இது மாதிரி நீங்கள் செய்யுங்க.
மாலை நேரத்துகளில் செய்யுங்க. எப்பேற்பட்ட அந்த பிரிவினையும் போக்கக்கூடிய, மீண்டும் உங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்தது இந்த kadugu pariharam. அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை. இந்த எதிரி தொல்லை அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லிடுவோம். சில பேருக்கு நிம்மதியையே இருக்காமல் இருக்கக்கூடியது தான் இந்த எதிரி தொல்லை. அவங்க நிம்மதியை பறிக்கக்கூடியது தான் இந்த எதிரி தொல்லை. அக்கம் பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கின்ற இடமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நம்ம போகிற இடம்லாம் அந்த எதிரி குறுக்கீடு அப்படின்றது அதிகமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கும் வரவிட மாட்டாங்க. நம்மளை வந்து எந்த ஒரு ஒரு நல்ல விஷயங்களை செய்ய விட மாட்டார்கள். ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை அவர்களால் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மனசுக்குள்ளே வந்து அந்த ஒரு கொதிப்பு வந்து இருந்து கொண்டே இருக்கும். ப்ரெஷர் வந்து இருந்து கொண்டே இருக்கும். அவர்களால் நிம்மதியாகவே நம்ம வந்து இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்களின் துன்புறுத்தல் அதிகமாக இருக்கும். அப்படி இருப்பவர்கள் கூட இந்த கடுகு பரிகாரத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த எதிரிகள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். அவங்க அவர்களை உங்கள் எதிரில் கூட வரவிடாது இந்த kadugu pariharam. அது வந்து நீங்கள் எத்தனை எதிரிகள் இருந்தாலும் சரி, இதை வந்து தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது அந்த எதிரிகளை உங்களை விட்டு விரட்டி அடித்து விடும் இந்த அற்புதமான கடுகு. இதற்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு எந்த எதிரியால் உங்களுக்கு நிம்மதி இல்லையோ, அவங்களால நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்களோ அவங்க பெயரை நீங்கள் ஒன்பது முறை சொல்லுங்கள். இவங்க என் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வரக்கூடாது, இவர்களின் குறுக்கீடு எனக்கு வந்து இருக்கக்கூடாது, என் எதிரில் கூட இவங்க வந்து வரக்கூடாது, இவங்களால் எந்த தொல்லையும் கஷ்டமும் எனக்கு வந்து நேரா நேரக்கூடாது அப்படின்னு நீங்கள் வேண்டிக் கொண்டு இந்த கடுகை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மண்ணுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து புதைச்சிடணும். உங்கள் உள்ளங்கையில் அஞ்சு நிமிஷம் வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டு உங்கள் உள்ள குமுறல்களை எல்லாம் நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த கடுகுக்கு நீங்கள் வந்து அதை வந்து சொல்லலாம். அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை எல்லாம் மனதில் நினைத்து இந்த கடுகை உள்ளங்கையில் வச்சு மூடி அதை சொல்லுங்க. அதை எல்லாவற்றையும் இந்த கடுகு கிரகித்து கொள்ளும். இதை வந்து நீங்கள் மண்ணில் வந்து புதைச்சிடணும். முத நம்ம என்ன சொன்னோம், கொட்டாச்சிலையோ ஏதோ ஒரு கங்குல நீங்கள் எரிச்சிடணும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் இந்த எதிரி தொல்லைக்கு இதை வந்து நீங்கள் மண்ணில் வந்து புதைச்சிடணும். மண் இல்லை நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா, எப்படியாச்சும் நீங்கள் ஃப்ளாட்டில் இருந்தாலும் கீழே இறங்கி மண்ணில் தான் வருவீங்க. அதனால் நீங்கள் அந்த இரவு நேரங்களில் அதை ஒரு குழி சின்னதாக தோண்டி அதில் வந்து இதை புதைச்சிருங்க. இந்த மாதிரி செய்வதால் தான் அது வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யும். எப்பேற்பட்ட எதிரி தொல்லையும் உங்களுக்கு வந்து போக்கும். அவங்கள வந்து அந்த எதிரிகள் வந்து உங்களை விட்டு அவங்களே வந்து போயிடுவாங்க. பல எதிரிகள் இருந்தால் என்ன செய்வது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. முதல்ல ஒரு பெரிய எதிரிக்கு இதை வந்து செய்யுங்க. பெரிய அளவில் எது எந்த எதிரி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றாரோ அவருக்கு ஒரு ஏழு நாள் செய்யுங்க. அடுத்தது ஒரு ஏழு நாள் தொடர்ந்து செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து கொண்டே வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் வந்து தெரியும். அதே போல தான் பிரிந்தவர்களை மீண்டும் சேர்ப்பதற்கும் இந்த கடுகு வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த கடுகு அப்படின்றது சாதாரண ஒரு பொருள் கிடையாது.
அந்த காலத்தில் போரில் இருக்கக்கூடிய அந்த படை வீரர்கள் வந்து திரும்பி வரலைன்னா அவங்க மனைவிமார்கள் இதையெல்லாம் செய்வார்களாம். நிச்சயமாக அவர்கள் திரும்பி வந்து விடுவார்கள் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி அந்த கால காலத்திலிருந்து நமது முன்னோர்கள் காலத்திலிருந்து பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு பரிகாரம். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.